வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். லஞ்சம் பெற்றுக்கொண்டு ரேஷன் அட்டைகள் வழங்கப்படுவதாக வந்த புகார். அமைச்சர் திருமுருகன் திடீர் ஆய்வு. அகில இந்திய சமூக நல அமைப்பு சார்பில் வெள்ளி விழா மலர் வெளியீடு. இயக்குனர் பாக்யராஜ் கலந்து கொண்டு அறிஞர்களுக்கு விருதுகள் வழங்கி பாராட்டு. திமுக இளைஞரணி சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டி. முன்னூறு மாணவ மாணவியர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக கட்சியின் கொடியை வெளியிட்டதை கொண்டாடும் வகையில் அவரது ரசிகர்கள் ஆழ்கடலுக்கு அருகில் கொடியின் போஸ்டரை வெளியிட்டு கொண்டாடினர். தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சென்னையில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் கட்சியின் நிறுவன தலைவர் விஜய் தனது கழக கொடியை வெளியிட்டார். இதனை கொண்டாடும் விதமாக புதுச்சேரி உப்பளம் தொகுதியில் இருபதாம் வார்டில் வசிக்கும் ராஜா ஏற்பாட்டில் ஆழ்கடலுக்கு அருகில் கொடியின் போஸ்டரை வெளியிட்டு ரசிகர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி குயவர்பாளையம் சாத்தானி வீதியில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆலயத்தில் நாற்பத்தி எட்டாம் நாள் மண்டல பூஜை சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி குயவர்பாளையம் சாத்தானி வீதியில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆலயத்தில் நாற்பத்தி எட்டாம் நாள் மண்டல பூஜையை அடுத்து யாகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்மன் வீதி உலாவும் நடைபெற்றது. மேலும் பக்தர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோவில் தலைவர் Natarajan, Ulaganathan, L I C office Saravanan, mechanic Harish ஆகியோர் கலந்து கொண்டு வெள்ளிக்கவச அம்மன் முகத்தை சாத்தினார்கள். விழாவில் பக்தர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஃபேன்சியோனா அரசு பெண்கள் பிரெஞ்சு உயர்நிலைப் பள்ளியில் Rotary Club of Pondicherry Marina சார்பில் மாணவிகளின் பாதுகாப்பு கருதி சிசிடிவி கேமரா பொருத்தும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. போலீஸ் இன்ஸ்பெக்டர் நாகராஜன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்புரை ஆற்றி சிசிடிவி கேமராவை முறைப்படி பள்ளிக்கு துவக்கி வைத்து அர்ப்பணித்தார். மற்றும் சைபர் கிரைம், சாலை பாதுகாப்பு பற்றி மாணவர்களுக்கு மிக விளக்கமாக எடுத்து கூறினார். நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் மனோஜ் தலைமையேற்று தலைமை உரை ஆற்றினார். ரோட்டரி கிளப் ஆஃப் மெரினா தலைவர் சுகுமாரன், மண்டல செயலாளர் முத்துராஜலு, செயலர் சரவணன், பொருளாளர் பரத்குமார், உறுப்பினர்கள் மூர்த்தி, சுரேஷ், பிரகாஷ், விஜயகுமார், சந்தோஷ், கார்த்திக், நாராயணமூர்த்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் சமீபத்தில் நடைபெற்ற ஓவிய முகாமில் பங்கேற்று பாராட்டு சான்றிதழ் வழங்கிய பள்ளி மாணவிகளுக்கு சிறப்பு விருந்தினர் திருக்கரங்களால் சான்றிதழ் வழங்கப்பட்டது. தமிழ் ஆசிரியர் பூங்குன்றன் வரவேற்புரை வழங்கி தொகுத்து வழங்கிய நிகழ்ச்சியில் பள்ளியின் நூலகர் கீதா நன்றி கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஓவிய ஆசிரியர் சோமலிங்கம் வழிகாட்டுதலில் பள்ளியின் இருபால் ஆசிரியர் பெருமக்கள் ஒருங்கிணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.
சைக்கிளில் போகிறது வரதெல்லாம். அப்போ வேறு அப்போ எக்கோலா அப்போ எக்கோலாங்கிலீஷ் ஸ்கூல்ல இருந்து நினைக்கிறேன். ஸோ அதனால் இதே இதே தெருவில் இருந்தனால இந்த ஸ்கூல் வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. எனக்கு ஒரு டூ டேஸ் பேக் கேட்டாங்க ஸ்பான்சர்ஸு ரோட்டரி கிளப்பு உண்மையிலே வந்து இது மாதிரி இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்குலாம் வந்து இது மாதிரி ஸ்பான்சர் வந்து நிறைய ரோட்டரி கிளப்பில் நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. மற்ற விஷயங்களோட அது ரொம்ப.
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை வந்து நான் சொன்ன மாதிரி, சார் சொன்ன மாதிரி மலையாளம் ஸ்கூலில் படிச்சவன் தான். அதனால் இந்த ஸ்கூலில் உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு ஆசிரியர்லாம் இருக்காங்க. நீங்கள் அவங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு இது மாலையில் கேட்டுக்கிறேன். நீங்கள் நல்லபடியாக படித்து நன்றி கெடாமல் இருங்க. நன்றி, வணக்கம்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை பி எம் ஸ்ரீ சின்னாத்தா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முத்தியால்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் விழாவில் கலந்து கொண்டு நூற்றி நான்கு மாணவிகளுக்கு மடிக்கணினி, மிதிவண்டி மற்றும் மழை அங்கி வழங்கினார். தெய்வத்திரு சின்னாத்தா அவர்களின் வண்ண நிழற்படத்தை திறந்து வைத்து விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கினார். மற்றும் நாட்டு நலப்பணித்திட்ட மாணவிகளுக்கு அங்கிகள் வழங்கி சிறப்புரை ஆற்றினார். தெய்வத்திரு சின்னாத்தா அவர்களின் மகன் திரு பாலசுப்பிரமணியன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்.
இந்த விழாவில் பள்ளியின் முதல்வர் திருமிகு சாய்வர் கீஸ் அவர்கள் தலைமை தாங்கினார். பொறுப்பாசிரியை திருமதி தனலட்சுமி அவர்கள் வரவேற்றார். தலைமை ஆசிரியை திருமதி இக்னேஷியஸ் இசைக்கூட திறப்பு விழா நடைபெற்றது. மேரி சபினா அவர்கள் முன்னிலை வகித்தார். திருமதி அருள்மொழி, துர்கா தேவி, பாரதி பாலா அவர்கள் நெறி ஆளுகை செய்தனர். இந்த விழாவில் ஆசிரியர் பெருமக்கள், மாணவிகள், அலுவலக ஊழியர்கள் மற்றும் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். மேலும் இசைக்கூடம் சிறப்பு விருந்தினர்களால் திறந்து வைக்கப்பட்டது.
ஆறுமுகம். இது டேப் சார். இது இது பேண்டில் வாசிக்கிறது. இது மெட்ரோஃபோன் சார். அது சாஃப்ட் ஆடிக்கிறதுக்காக. இது தம்புரான் சார். இது வந்து ஸ்டாம்.
भारत जनमन अभिमत जनगणतन्त्र विधाता जनगणतन्त्र विधाता।
நல்லது நடந்தது சார். உங்களை நான் அங்கேருந்து அனுப்புனதுனால தான் சார்.
நீங்கள் அனுப்பலைன்னா என்ன வருது?
நான் தான் அதுதான் ரொம்ப thank you sir, ரொம்ப thanks.
Thank you madam.
Music lab is only in Pondicherry.
Bharat Ratna அன்னை தெரசாவின் பிறந்த நாளை ஒட்டி பாரதி பூங்காவில் உள்ள அவரது சிலைக்கு சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். பாரத ரத்னா அன்னை தெரசாவின் பிறந்த நாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. இதனை ஒட்டி பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், சாஜி சரவணகுமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு மற்றும் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் K S P Ramesh, Bhaskar என்கிற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பல்வேறு கிறிஸ்துவ அமைப்புகள் மற்றும் தன்னார்வலர்கள் அன்னை தெரசா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை சின்னாத்தா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கல்வி பயின்ற மாணவர்கள் சார்பில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை சின்னாத்தா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கல்வி பயின்ற மாணவர்கள் சார்பில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முத்தியால்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்புரை ஆற்றினார். இதில் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை உள்ள இருபது ஆண்டுகள் பள்ளியில் பயின்ற சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்களது குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். மேலும் பள்ளி கால நினைவுகளும் கல்வி பயின்ற காலத்தில் தமக்கு கல்வி கற்பித்த ஆசிரியர்களை நினைவு கூர்ந்து அவர்களின் பணிகளை பாராட்டி பேசினார்கள். அதனைத் தொடர்ந்து பள்ளி ஆசிரியர்கள் கௌரவிக்கப்பட்டனர். அது மட்டுமன்றி பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதில் பள்ளி தலைமை ஆசிரியர் சோயி வர்கீஸ் உள்ளிட்ட ஏராளமான முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கல்வி பயின்ற முன்னாள் மாணவிகள் சபீனா, மனோரஞ்சினி, ஜெசிந்தா, பிரேமா, ஆரோக்கியரதி, ராஜலட்சுமி, முத்துலட்சுமி ஆகியோர் செய்திருந்தனர்.
பண்ணிருக்கீங்க. நன்றி.
பிரின்சிபால் சார் இப்படி பாருங்க.
And இந்த ஒரு விஷயத்தை நம்மளுடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் சந்தி அந்த ஒரு விஷயத்தை சார் வந்து அழகா ஸ்டார்ட் பண்ணிருக்காரு.
உதவியாளர்கள் பதவிக்கு அறிவிக்கப்பட்டுள்ள பணியிட தேர்வில் மூன்று ஆண்டுகள் தளர்வு அளிக்க வேண்டும். வேலையில்லா பட்டதாரிகள் அமைதி பேரணி. புதுச்சேரி வேலையில்லா பட்டதாரி சங்கத்தின் சார்பில் இன்று ஊர்வலம் நடைபெற்றது. சுதேசி மில் அருகில் இருந்து சட்டசபை நோக்கி ஊர்வலம் புறப்பட்டது. ஊர்வலத்திற்கு சங்கத்தின் நிர்வாகிகள் பார்த்தசாரதி, தியாகராஜன் ஆகியோர் தலைமை வகித்தனர். ஊர்வலம் மறைமலை அடிகள் சாலை, அண்ணா சாலை, நேரு வீதி, மிஷன் வீதி வழியாக சட்டசபை நோக்கி வந்தது. ஆம்பூர் சாலை அருகே போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனை அடுத்து அங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தினர். புதுச்சேரியில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வேலை வாய்ப்பில் பதிவு செய்து காத்திருக்கிறார்கள். கொரோனா காலத்தை கணக்கிட்டு பல மத்திய பணிகளுக்கு மூன்று ஆண்டுகள் தளர்வு அளிக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் புதுச்சேரி அரசும் உதவியாளர்கள் பதவிக்கு அறிவிக்கப்பட்டுள்ள பணியிட தேர்வில் மூன்று ஆண்டுகள் தளர்வு அளிக்க வேண்டும் என்றும், அரசிதழில் பதிவு பெறாத பிசி பணியிடங்களுக்கு வயது தளர்வை நீட்டிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி அமைதி பேரணி நடைபெற்றது.
வெளி மாநிலத்திலிருந்து புதுச்சேரிக்கு வருகை தரும் அனைவரின் உயிர் மற்றும் உடைமைக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி பழங்குடியினர் விடுதலை இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். வீராம்பட்டினம் கோவில் திருவிழாவில் படுகொலை செய்யப்பட்ட நரிக்குறவருக்கு உரிய இழப்பீடு வழங்கவும் வலியுறுத்தல். புதுச்சேரி வீராம்பட்டினம் கோவில் திருவிழாவில் யாசகம் எடுத்த சிதம்பரத்தை சேர்ந்த நரிக்குறவர் வெள்ளிமலை கடந்த பதினைந்தாம் தேதி மாலை படுகொலை செய்யப்பட்டார். இதனை கண்டித்தும் அவரது படுகொலைக்கு உரிய நிதி இழப்பீடு வழங்க வேண்டும், வெளி மாநிலத்திலிருந்து புதுச்சேரிக்கு வருகை தரும் அனைவரின் உயிர் மற்றும் உடைமைகளுக்கு உரிய பாதுகாப்பினை உறுதிப்படுத்த வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி பழங்குடியினர் விடுதலை இயக்கம் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் சுதேசி பஞ்சாலை அருகே நடைபெற்றது. பழங்குடியினர் விடுதலை இயக்கம் மாநில செயலாளர் ஏகாம்பரம் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி பொதுச் செயலாளர் பாவணன், இருளர் பாதுகாப்பு சங்கம் தலைவர் பிரபா, கல்விமணி, தலித் பழங்குடி இன கூட்டமைப்பு தலைவர் ரமேஷ்நாதன் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
கொலைகாரனோட ஈவு இரக்கமற்றவர்கள் என்றுதான் இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட வேண்டும். அது யாராக வேணுமானாலும் இருக்கட்டும், அது ஒரு உயிர் துடித்துக் கொண்டிருக்கிறது, போராடி கொண்டிருக்கிறார், ரத்தம் ஆறு போல் ஓடுகிறது, அவர் தலையிலிருந்து வடிந்து ஓடுகிறது. அதை ஒட்டி தொழில் செய்யக்கூடியதற்காக புலம்பெயர்ந்து வருகிற தொழிலாளர்கள் வேறு. அவர்களெல்லாம் ஒரு இடத்திலே நிரந்தரமாக இருக்க மாட்டார்கள். இன்றைக்கு திருவண்ணாமலை எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது அது போன்ற புகழ்பெற்ற கோயில் தலங்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, எங்கெல்லாம் திருவிழா நடக்கிறதோ அங்கெல்லாம் அவர்கள் இடம்பெயர்ந்து விடுவார்கள். எனவே ஒரு இடத்தில் நிரந்தரமாக இருக்கக்கூடியவர்கள் அல்ல. எனவே அப்படிப்பட்ட அந்த மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டியது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசு கேந்திரம்தான்.
முற்றுகை போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்ததனால் லாரி உரிமையாளர்கள் மற்றும் புக்கிங் ஏஜென்ட்டுகள் சங்கத்தினர் மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு பகுதியில் அமைந்துள்ள தனியார் சோப்பு தயாரிக்கும் தொழிற்சாலையில் காரைக்காலை சேர்ந்த லாரிகள் வெளிமாநிலங்களுக்கு சுமை ஏற்றி செல்ல பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஏற்கனவே கொடுக்கப்பட்டு வந்த வாடகையை குறைத்து விட்டதாகவும் இதனிடையே வெளியூர்களில் இருந்து வாடகைக்கு எடுக்கும் லாரிகளுக்கு அதிக வாடகை கொடுப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனையடுத்து திருநள்ளாறு தனியார் சோப்பு தயாரிக்கும் தொழிற்சாலையை முற்றுகையிடப் போவதாக காரைக்கால் மாவட்ட லாரி உரிமையாளர்கள் மற்றும் புக்கிங் ஏஜென்ட்டுகள் சங்கம் தெரிவித்திருந்தது. இதற்கு காவல்துறை தரப்பில் அனுமதி மறுக்கப்பட்டதை அடுத்து காரைக்கால் மாவட்ட லாரி உரிமையாளர்கள் மற்றும் புக்கிங் ஏஜென்ட்டுகள் சங்கத்தினர் தனியார் சோப்பு தொழிற்சாலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். லாரி வாடகையை பதினைந்து சதவீதம் உயர்த்தி தர வேண்டும், அரசு நிர்ணயித்துள்ளது போல டன் கணக்கிற்கு ஏற்ப வாடகை தர வேண்டும், சுமையேற்றும் விவரத்தை சங்கத்திடம் முன்கூட்டியே தெரிவிக்க வேண்டும் உள்ளிட்ட மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பி அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரியில் அகில இந்திய சமூக நல அமைப்பு சார்பில் இயக்குநர் பாக்யராஜ் கலந்து கொண்டு வெள்ளி விழா மலரை வெளியிட்டு பல்துறை அறிஞர்களுக்கு விருதுகள் வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி மாநிலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அகில இந்திய சமூக நல அமைப்பு தொடங்கப்பட்டது. இந்த அமைப்பால் பல்வேறு சமூக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த அமைப்பின் வெள்ளி விழா ஆண்டு விழா சித்தன்குடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் இதன் நிறுவனரான இயக்குநர் கே பாக்யராஜ் கலந்து கொண்டு வெள்ளி விழா மலரை வெளியிட்டார். தொடர்ந்து தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த பல்துறை அறிஞர்கள் கண்டறிந்து வாழ்த்து மடல்களும் எட்டு நபர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதுகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் இயக்குனர் நடிகர் பாண்டியராஜன், இலங்கை வானொலி புகழ் பி எச் சாகுல் அமீத் பங்கேற்றனர்.
ஆனா இந்த தடவை தான் புக்கு கூட நான் இங்கதான் வந்து பார்க்க முடியல. ஏன்னா நான் வந்து யாரோ சொல்லிட்டு இருந்தாங்க நகைச்சுவை அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய படங்கள் காமெடி அப்படின்னா, என்னுடைய படங்கள் காமெடின்னா எனக்கு சின்ன வயசுல உங்க வாயிலிருந்து வரணும் தான் டெய்லி நான் செய்யற வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பேன்.
திமுக இளைஞரணி சார்பில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டி முன்னூறு மாணவ மாணவியர்கள் பங்கேற்பு. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு நூறு இளம் பேச்சாளர்களை தேர்வு செய்யும் பொருட்டு திமுக தலைவர் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தலின் பேரில் திமுக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மாவட்டம் தோறும் கல்லூரி மாணவர்களுக்கு பேச்சு போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநில திமுக இளைஞர் அணி சார்பில் கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டி புஸ்ஸி வீதியில் உள்ள ரோஸ்மா திருமண நிலையத்தில் இன்று காலை ஒன்பது மணிக்கு தொடங்கியது. இந்த போட்டிக்கு வருகை புரிந்தவர்களை மாநில இளைஞரணி அமைப்பாளர் எல் சம்பத் வரவேற்று பேசினார். மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா அவர்கள் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி போட்டியை துவக்கி வைத்து வாழ்த்துரை வழங்கினார். மாநில அவைத்தலைவர் எஸ் பி சிவகுமார், துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி, பொருளாளர் செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் டாக்டர் ரோ நிதிஷ் தொகுத்து வழங்கினார். இந்த போட்டியில் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் பயிலும் முன்னூறு மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு அவர்களுக்கு வழங்கப்பட்ட கலைஞரின் என் உயிரினும் மேலான என்ற தலைப்பில் தொடங்கி என்றென்றும் பெரியார் ஏன், அண்ணா கண்ட மாநில சுயாட்சி, கலைஞரின் தொலைநோக்கு பார்வை, மானமிகு சுய மரியாதைக்காரர் கலைஞர், கலைஞர் நவீன நாட்டின் சிற்பி, இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், சமூக நீதி காவலர் கலைஞர், பேசியே வென்ற இயக்கம் திமுக, மாடல் நாயகர் முதல்வர் மு க ஸ்டாலின், தமிழ்நாடு குடும்பங்களில் திமுக என்ற தலைப்புகளில் பேசி தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். இந்த பேச்சு போட்டிக்கு தலைமை கழக மேலிட பார்வையாளராக மாநில இளைஞரணி துணை செயலாளர் பிரபு அவர்களும், செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் தமிழன் பிரசன்னா, பத்மபிரியா, கந்தளி கரிகாலன், பிரகதீஸ்வரன், அருள் எழிலன், ஆடுதுறை உத்தராபதி ஆகியோர் நடுவர்களாக இருந்து போட்டியை வழிநடத்தினர். இந்த போட்டியில் பங்கேற்ற முதல் இருபத்தி இரண்டு மாணவர்களுக்கு இளைஞர் அணி சார்பில் ரூபாய் பத்தாயிரம் பணமுடிப்பு, சான்றிதழ், பரிசு பொருட்கள் வழங்கப்படுகின்றன. மேலும் இந்த போட்டியில் தேர்வு செய்யப்படும் முதல் மூன்று மாணவர்கள் தமிழ்நாடு அளவில் நடைபெறும் இறுதிப் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பும், தமிழ்நாடு முதல்வர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் கையினால் கலைஞர் நூற்றாண்டு கோப்பை மற்றும் பரிசுகள் பெறும் வாய்ப்பையும் பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பேச்சு போட்டியை மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் டாக்டர் ரு நிதிஷ், முகிலன், தாமரை கண்ணன், ரெமி எட்வின், உத்தமன், கிருபா சங்கர், அகிலன், சந்துரு, தமிழ் பிரியன், பதிலுதீன் ஆகியோர் செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில துணை அமைப்பாளர் தைரியநாதன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மூர்த்தி, சன் குமாரவேல், லோகையன், ஆறுமுகம், அருட்செல்வி, பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால், கார்த்திகேயன், பிரபாகரன், தங்கவேலு, அமுதா குமார், தொகுதி செயலாளர்கள் சக்திவேல், நடராஜ், சீனு மோகன்தாஸ், காயத்ரி, ஸ்ரீகாந்த், செந்தில் முருகன், ஆனந்த் ஆரோக்கியராஜ், முகிலன், வீரையன், சிறப்பு அழைப்பாளர்களாக புதுவை தமிழ்ச்சங்க முன்னாள் செயலாளர் பொறிஞர் பாலசுப்பிரமணியன், வேணுகோபால், கலைமாமணி வேல்முருகன், கோவிந்தராசு, தமிழ்மணி, கார்த்திகேயன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு மாணவர்களின் பேச்சுத்திறனை கண்டு மகிழ்ந்தனர். புதுச்சேரி பழங்குடியினர் காட்டுநாயக்கன் சமூக சீர்திருத்த சங்கம் சார்பில் பத்து ஆண்டு பொதுக்குழு கூட்டம். புதுச்சேரி பழங்குடியினர் காட்டுநாயக்கன் சமூகத்தை திருத்த சங்கம் சார்பில் பத்து ஆண்டு பொதுக்குழு நிர்வாகிகளை தேர்ந்தெடுப்பதற்காக முத்திரப்பாளையம் கல்கி கோவில் சோழன் நகர் அருகே உள்ள முந்திரித்தோப்பில் மதுரை வீரன் ஆலயத்தில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில மக்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் டாக்டர் ராம்குமார் மற்றும் தமிழ்நாடு முதன்மை செயலாளர் மனோகரன் ஆகியோர் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. மேலும் புதுச்சேரி பழங்குடியினர் காட்டுநாயக்கன் சமூக சீர்திருத்த சங்க தலைவர் சுரேஷ் மற்றும் சங்க நிர்வாகிகள் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் கிராம பகுதியில் உள்ள காட்டுநாயக்கன் பழங்குடி சமூக மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றினர். இந்த கூட்டத்தில் புதுச்சேரியில் உள்ள காட்டுநாயக்கன் சமூக மக்களை எஸ்டி பட்டியலில் சேர்க்க மத்திய அரசாங்கம், புதுச்சேரி அரசாங்கம் துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. புதிய நிர்வாகிகளாக சட்ட ஆலோசகராக கோதண்டபாணி, ஆலோசகராக டாக்டர் ராம்குமார், முதன்மை தலைவராக மனோகர் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் புதிய நிர்வாகிகளை ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டனர். புதுச்சேரி காரைக்கால் காட்டு நாயக்கன் சமுதாய வளர்ச்சிக்கும் சமுதாய ஒற்றுமைக்கும் சமுதாய கட்டுப்பாட்டிற்கும் அனைவரும் ஒத்துழைப்போம் என்று உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
வேளாங்கண்ணி அமைப்பில் வந்து நியமிச்சுக்கிறாங்க. அதே மாதிரி ஏ செல்வத்தை முதன்மை செயலாளர் அறிவிக்கிறாங்க.
புதுச்சேரி ஸ்ரீ மணக்குள விநாயகர் திருக்கோவிலின் அறுபத்தி நான்காவது பிரம்மோற்சவ விழாவினை ஒட்டி ஊஞ்சல் உற்சவத்தில் எழுந்தருளிய விநாயகர் பெருமானை பக்தர்கள் வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலில் பிரம்மோற்சவ விழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி அறுபத்தி நான்காவது ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த ஒன்பதாம் தேதி விக்னேஸ்வர பூஜை கொடியேற்றத்துடன் துவங்கியது. தினந்தோறும் மணக்குள விநாயகர் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். இதனை ஒட்டி இன்று சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட விநாயகருக்கு பல்வேறு தீபாராதனைகள் காட்டப்பட்டு ஊஞ்சல் உற்சவத்தில் வைக்கப்பட்டுள்ள விநாயகர் பெருமானுக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. ஊஞ்சல் உற்சவ விழாவில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு விநாயகர் பெருமானை வழிபட்டு சென்றனர்.
जय जय दुर्गतिनाशिनि कामिनि सर्वफलप्रद शास्त्रमये रथगजतुरग पदादि समावृत।
வாரி தரும் இந்த கலை மிகுந்த அற்புதமானது. இன்றைய இரவு மிகவும் மகத்தானது என நான் ஸ்ரீ மலர்க்கும் இங்கு பணியாற்றி சொல்ல முடியாது.
லஞ்சம் பெற்றுக்கொண்டு ரேஷன் அட்டைகள் வழங்கப்படுவதாக சட்டமன்ற உறுப்பினர்கள் புகார் தெரிவித்து இருந்த நிலையில் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அலுவலகத்தில் அமைச்சர் திருமுருகன் திடீர் ஆய்வு மேற்கொண்டுள்ளார். புதுச்சேரியில் உள்ள குடிமைப்பொருள் வழங்கல் துறை மூலம் சிகப்பு மற்றும் மஞ்சள் நிற ரேஷன் அட்டைகள் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள சிகப்பு நிற ரேஷன் அட்டையை பெற ரூபாய் பத்தாயிரம் வரை லஞ்சம் கேட்பதாக நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் சட்டமன்ற உறுப்பினர்கள் குற்றம் சாட்டி இருந்தனர். இந்த நிலையில் இன்று குடிமைப்பொருள் வழங்கல் துறை அலுவலகத்தில் துறையின் அமைச்சர் திருமுருகன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் பொழுது ஊழியர்களின் வருகை பதிவு, நிலுவையில் வழங்கப்படாமல் உள்ள ரேஷன் அட்டைகளின் விவரங்கள் உள்ளிட்டவற்றை அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். மேலும் இடைத்தரகர்கள் மூலம் லஞ்சம் பெற்றுக்கொண்டு ரேஷன் அட்டை வழங்கினால் அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இதெல்லாம் ஏன் சார் இதெல்லாம் இவ்வளோ குப்பையாக கிடக்கு? என்னது இது? ஊசி வேஸ்டேஜ். திரும்பி நம்ம ரெஃபர் பண்ண வாய்ப்பு இருக்காதுல்ல? அது பார்த்துக்கலாம். வாங்க.
வில்லியனூர் தட்டாஞ்சாவடி ஸ்ரீ அகோர வீரபத்திரர் ஆலயம் ஸ்ரீ பால்முத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற சுவாமி திருவீதி உலா திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் we Thattanchavadi Sri Aghora Veerabhadrar ஆலயம் ஸ்ரீ பால் முத்து மாரியம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு கடந்த வியாழக்கிழமை கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமி ஒவ்வொரு நாளும் இரவு மின் அலங்காரத்துடன் திரு வீதி உலா நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நேற்று நான்காம் நாள் உபயதாரர்கள் ஏற்பாட்டில் சுவாமி திரு வீதி உலா நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பல்வேறு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் உள்துறை அமைச்சரின் துணைவியார் வசந்தி நமச்சிவாயம் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் உபயதாரர்கள் நடேசன் என்கிற ராமமூர்த்தி கவுண்டர் மற்றும் குடும்பத்தினர்கள் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு வீடுகள் தோறும் தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு நாதஸ்வர கச்சேரி மேளதாளங்களுடன் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தனி அதிகாரி உமாபதி, விழா குழு தலைவர் தனபால், விழா குழு உறுப்பினர்கள், வில்லியனூர் தட்டாஞ்சாவடி ஊர் கிராமவாசிகள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். மறைந்த நடிகரும் தேமுதிக நிறுவன தலைவருமான விஜயகாந்தின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பத்துக்கண்ணு பகுதியில் பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. மறைந்த நடிகரும் தேமுதிக நிறுவன தலைவருமான விஜயகாந்தின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா இன்று தமிழகம், புதுச்சேரி உட்பட பல்வேறு இடங்களில் அவரது ஆதரவாளர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பத்துக்கண்ணு பகுதியில் மாநில செயலாளர் வி வி பி வேலு தலைமையில் அன்னதானம் மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தொகுதி செயலாளர் பாண்டியன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிவராமன், ஜீவா, ஆறுமுகம், சிவா, சிவகண்டன், மணிகண்டன் உட்பட ஏராளமான கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் மறைந்த கேப்டன் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அனைவரும் கேப்டனுக்கு புகழஞ்சலி செலுத்தினர்.
ஊசுடு தொகுதி பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் பாரத பிரதமர் மோடியின் நூற்றி பதிமூன்றாவது மனதின் குரல் நிகழ்ச்சி ஒளிபரப்பு அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கண்டுகளித்தார். மன் கி பாத் நிகழ்ச்சி மூலம் பிரதமர் மோடி வானிலையில் உரையாற்றி வருகிறார். பிரதமர் மோடி ஒவ்வொரு மாதத்தின் கடைசி ஞாயிறு அன்றும் மன் கி பாத் எனப்படும் மனதின் குரல் நிகழ்ச்சி மூலம் வானொலி மூலம் பேசி வருகிறார். அந்த வகையில் இன்று நூற்றி பதிமூன்றாவது மனதின் குரல் நிகழ்ச்சி ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பத்து கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதில் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கண்டுகளித்தார். இதில் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், இந்த நிகழ்ச்சியின் பொதுச் செயலாளர்கள் முத்தாலு, முரளி, சிவசங்கர், கேந்திர பொறுப்பாளர்கள், கிளை உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், பாஜக நிர்வாகிகள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மீண்டும் முக்கிய செய்திகள். லஞ்சம் பெற்றுக்கொண்டு ரேஷன் அட்டைகள் வழங்கப்படுவதாக வந்த புகார், அமைச்சர் திருமுருகன் திடீர் ஆய்வு. அகில இந்திய சமூக நல அமைப்பு சார்பில் வெள்ளி விழா மலர் வெளியீடு. இயக்குனர் பாக்கியராஜ் கலந்து கொண்டு அறிஞர்களுக்கு விருதுகள் வழங்கி பாராட்டு. திமுக இளைஞரணி சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டி, முன்னூறு மாணவ மாணவியர்கள் பங்கேற்பு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.